அங்கே நீட்டான ட்ரெஸ்ஸிங்குடன் கெத்தாக ஹரிஷ் வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் பாட்டி முகத்தை சுளிக்க கார்த்திக்கோ கடுப்புடன் அவனை பார்த்தான். சின்ன கவுண்டர் விஜயகாந்த் தீர்ப்புக்கு அப்புறமா இவ்வளோ சீக்கிரமா ஒரு பிரச்சனையை விசாரிச்சு தண்டனை கொடுத்தது நீங்களாதான் இருக்கும். ஹரிஷ் அனுராதா பாட்டியை பார்த்து நக்கலாகச் சொல்ல சந்தனா நம்ப முடியாமல் கண்களை விரித்து அவனை பார்த்தாள். ஆமா, எங்க ஃபேமிலி மீட்டிங் நடக்கிற இடத்துல உனக்கு என்ன வேலை? நீ எப்படி இங்க வந்த? கார்த்திக் எரிச்சலுடன் கேட்டான். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இது ஒன்றும் உங்க வீடு கிடையாது. இங்க நான் வரதை பத்தி கேள்வி கேட்கிற ரைட்ஸும் உனக்கு கிடையாது. ஹரிஷ் முகத்தில் அடித்தது போல கூற கார்த்திக் வாயடைத்து போய் நின்றான். இப்போ உங்களோட செல்ல பேரன் முட்டாள்தனமா சொன்னதை கேட்டு என் ஒய்ஃப் மேல எல்லா பழியையும் போடுறீங்களே, உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு ஒரு தடவையாவது நீங்க விசாரிச்சிங்களா? ஒரு வீட்டோட தலைவியா நீங்க அதைத்தான் செஞ்சிருக்கணும். ஹரிஷ் நேரடியாக அவரை குற்றம் சாட்ட அனுராதாவிற்கு கோபம் வந்தது. டேய் ஹரிஷ், ஒரு நிமிஷம் உன்னை சுத்தி பாரு. நீ சொல்றத இங்க இருக்கிற யாருமே கேட்க தயாரா இல்லை. எப்படி யோசிச்சு பார்த்தாலும் நடந்த தப்புக்கு சந்தனா தான் காரணம். அவ சரியா ஏற்பாடு பண்ணியிருந்தா எதுக்காக இப்படி ஒரு பிரச்சனை வரப்போகுது? கார்த்திக் மீண்டும் குறுக்கே வர ஹரிஷ் அவனை தீயாய் முறைத்தான். ஆமா, இந்த விஷயத்தை பாட்டி தானே விசாரிக்கணும். அவங்க தானே சந்தனா கிட்ட பொறுப்பை கொடுத்தாங்க. இப்ப நீயே ஆடு திருடவன் மாதிரி இடையில வந்து மே மேன்னு கத்திக்கிட்டு இருக்க. அப்ப இதுக்கும் உனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஹரிஷ் கார்த்திக்கின் கண்களை உற்று பார்த்தபடி கேட்டான். ஹரிஷ் அப்படி கேட்ட உடனேயே கார்த்திக்கிடம் ஒரு பதற்றம் தெரிந்தது. சந்தனா காரணம் இல்லைன்னு நீ எதை வச்சு சொல்ற? அவ தான் அந்த ப்ரோக்ராமோட இன்சார்ஜ். இந்த ஒரு தப்புனால ஏஜே கம்பெனிக்கு எத்தனை பிரச்சனை வரப்போகுதுன்னு உனக்கு தெரியுமா? பாட்டி அவனை பார்த்து எரிச்சலுடன் கத்த, நடந்த பிரச்சனையில சந்தனாவோட தப்பு எதுவுமே இல்லை. இது ஒரு திட்டமிடப்பட்ட சதின்னு நிரூபிச்சு காட்டினா என்ன பண்ணுவீங்க? ஹரிஷ் பதிலுக்கு கேட்டான். இங்க பாரு, நான் உங்ககிட்ட ஆல்ரெடி வார்ன் பண்ணிட்டேன். இது எங்க ஃபேமிலி மேட்டர், இதுல நீ ஒன்றும் தலையிட வேண்டாம். உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போ என்று சொல்லியவர் அதற்கு மேல் அவருடன் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்பது போல முகத்தை திருப்பிக் கொண்டார். இப்போ எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க. கார்த்திக், நீ தியானா மீடியா கூட போய் பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம கம்பெனிக்கு இதனால பெரிய பாதிப்பு வராமல் பார்த்துக்கோ என்று ஃபைனலாக கார்த்திக்கிடம் கூறியவர் அங்கிருந்து கிளம்ப தயாரானார். பாவம், அங்கிருக்கும் யாருக்கும் தெரியாது ஹரிஷ் தான் தியானா மீடியாவின் CEO என்று. ஒரு நிமிஷம், ஹரிஷ் சொடக்கு போட்டு அழைக்க அங்கிருந்த எல்லோருமே அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து விட்டனர். இதுவரை யாருமே அனுராதா பாட்டியிடம் இப்படி நடந்து கொண்டதில்லை. அனுராதா கோபத்தில் சிவந்த முகத்துடன் அவனை ஏதோ திட்ட வர அப்போது சரியாக வாசல் பக்கம் இருந்து எக்ஸ்கியூஸ் மீ என்று ஒரு பெண்ணின் வாய்ஸ் கேட்டது. எல்லோரும் அங்கே பார்க்க இப்போது ரித்திகா உள்ளே வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் அனுராதா சட்டென முகத்தை மாற்றிக்கொண்டு, ஹாய் ரித்திகா, நானே உன்னை பார்க்க வரணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீயே இங்கே வந்துட்ட, ப்ளீஸ் உட்காரு என சாஃப்டாக பேசினார். இல்லை பரவாயில்ல, நான் நிற்கிறேன் சொன்ன ரித்திகா ஹரிஷ் அங்கு நிற்பதை பார்த்தாள். ஆனால் அவனை தெரியாதது போல நின்று கொண்டாள்.
எப்படி இருந்தாலும் நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாகணும். எங்கள் கம்பெனிக்கும் இது ரொம்ப பெரிய பிரச்சனை தான். நாங்கள் ஆல்ரெடி இதை பற்றி பேசி முடிச்சிட்டோம். இது எல்லாத்துக்குமே காரணம் சந்தனாவோட கவனக்குறைவு தான். இனிமேல் எங்கள் கம்பெனி மூலமாக உங்கள் கூட நடக்கிற ப்ரோக்ராம் எதுலேயும் அவளோட தலையீடு கண்டிப்பாக இருக்காது. அது எல்லாத்தையும் இனி என்னோட பேரன் கார்த்திக் பார்த்துக்குவான் என்று அனுராதா அவசரமாக கூறினார். இதை கேட்ட ரித்திகா திரும்பி சந்தனாவை பார்த்தாள். சந்தனா கண் கலங்கி தலைகுனிந்து நின்றிருந்தாள். அவள் எந்த தப்பும் செய்யவில்லை என்றாலும் எல்லோரும் சொல்லி சொல்லி தன் மீதுதான் தவறு என்று அவளே நம்ப ஆரம்பித்திருந்தாள். எல்லோரும் அவர்களையே பார்த்து கொண்டிருக்க ரித்திகா சந்தனாவிடம் சென்றாள். சந்தனா, நீங்கள் தேவையில்லாமல் ரொம்ப வரி பண்ணிக்காதீங்க. இதில் உங்களோட தப்பு எதுவும் இல்லை என்று அவள் சொல்ல மற்றவர்கள் திகைப்புடன் பார்த்தார்கள். ரித்திகா, நீ ஏன் இப்படி பேசுறேன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் கிளியராக சொல்ல முடியுமா? அனுராதா வேகமாக கேட்க, ஒரு நிமிஷம் மேடம் என்ற ரித்திகா, நீங்கள் இப்போ உள்ள வரலாம் என்று வாசலை பார்த்து சத்தமாக சொன்னாள். உடனே அந்த 4 சவுண்ட் இன்ஜினியர்களும் உள்ளே வந்து கை கட்டி நிற்க, ஹரிஷோ தான் ஏற்பாடு செய்தபடி எல்லாம் கரெக்டாக நடப்பதை பார்த்து உற்சாகத்துடன் சந்தனாவின் பக்கத்தில் ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்தான். கால் மேல் கால் போட்டவன் அங்கு நடப்பதை கை கட்டி வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். அந்த 4 பேரையும் பார்த்த ரித்திகா, என்ன நடந்துச்சுன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லுங்க என்று கூற தயக்கத்துடன் நிமிர்ந்து பார்த்த அவர்கள் நால்வரும் ஒரே நேரத்தில் கார்த்திக்கை கை காட்டினர். அவர் தான் இப்படி செய்ய சொல்லி எங்களுக்கு பணம் கொடுத்தாரு அவர்கள் சொல்ல மொத்த ஃபேமிலியும் என்ன, நம்ம கார்த்திகா என்று இடி விழுந்தது போல அதிர்ச்சி அடைந்தார்கள். இப்படி ஒரு ட்விஸ்டை சத்தியமாக அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆமாம், அவர் தான் இந்த ப்ரோக்ராம் சரியாக நடக்காமல் கெடுத்து விட்டா எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் 5 லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்னார். அதுக்காக மினிஸ்டருக்கு கொடுக்க போகிற மைக்ரோஃபோனையும் டேமேஜ் பண்ணிவிட சொல்லி அவர் தான் ஐடியா கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா இருந்த எல்லா மைக்ஸையும் ஒர்க் பண்ணாமல் பார்த்துக்க சொன்னார். நாங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். அவர்கள் அடித்து பேச எல்லோருடைய பார்வையும் கார்த்திக்கின் பக்கம் திரும்பியது. அதுவும் அவர்கள் 4 பேரும் கை காட்டியவுடன் மாட்டிக்கொண்ட ஷாக்கில் முதலில் அவனுக்கு பேச்சே வரவில்லை. பின் வேகமாக தன்னை சுதாரித்து கொண்டவன், அட பாவிகளா, நீங்களாம் யாருன்னு எனக்கு தெரியாதுடா. நான் உங்களை முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை. அப்புறம் ஏன் தேவையில்லாமல் என் மேலே பழி போடுறீங்க என்று ஆத்திரத்துடன் வெறித்தனமாக கத்தினான். அப்படியே ரித்திகாவிடம் திரும்பியவன், நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? என் மேலே இப்படி ஒரு பொய்யான குற்றத்தை சுமத்தணும்னு நினைச்சேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என அவளையும் மறைமுகமாக மிரட்டினான். ரித்திகா, இவங்க சொல்றது உண்மைன்னு நீங்க உறுதியா நம்புறீங்களா? இது ரொம்ப சீரியஸான விஷயம். என் பேர மேலே இப்படிலாம் பழி சொல்றத என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. இவ்வளவு நடந்தும் அனுராதா கார்த்திக்கை விட்டு கொடுக்காமல் பேசினார்.
அதற்குள் ரூட் மாறுவதை உணர்ந்த அந்த சவுண்ட் இன்ஜினியர்களில் ஒருவன், இவர் தான் செய்ய சொன்னாருங்கிறதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு. எங்களுக்கு அவரோட அக்கௌண்ட்ல இருந்து பணம் அனுப்பின பேங்க் டீட்டெயில்ஸ் கூட வச்சிருக்கோம். இன்னும் அதிலிருந்து ஒரு பைசா கூட நாங்கள் எடுத்து செலவு பண்ணலை என்று அவசரமாக சொன்னான். கார்த்திக் தன் கோபத்தை அடக்க முடியாமல் அவர்கள் 4 பேரையும் கொலை வெறியுடன் முறைத்தான். அப்படின்னா கார்த்திக், நிஜமாவே இதுக்கெல்லாம் நீதான் காரணமா? அனுராதா வருத்தத்துடன் அவனிடம் கேட்டார். கார்த்திக் அவருக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் அது வந்து பாட்டி என்று இழுத்தான். ஒரு பக்கம் இத்தனை ரணகளம் நடந்து கொண்டிருக்க சந்தனாவின் தோளை தட்டிய ஹரிஷ், are okay baby என்று குறும்புடன் கேட்டு கண்ணடித்தான். ஏற்கனவே எல்லாவற்றையும் பார்த்து தலை சுற்றி போய் நின்று கொண்டிருந்த சந்தனா ஹரிஷ் இப்படி கேட்டதும் ஒரு நிமிடம் மூச்சு விடக்கூட மறந்தாள். ஹரிஷ், நீ கொஞ்சம் அமைதியாரே என்று லேசான வெட்கத்துடன் முணுமுணுத்தாள். அவளுக்கு இப்போதுதான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. கடைசியாக ஒரு பெரு மூச்சை எடுத்துவிட்ட அனுராதா, ரித்திகா, தயவு செஞ்சு நீ என்னோட பேரனை மன்னிக்கணும். அவன் சின்ன பையன், ஏதோ முட்டாள்தனமாக பண்ணிட்டான். அவன் பண்ணதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றார். பரவாயில்ல மேடம், தேவையில்லாமல் சந்தனா மேலே பழி விழுந்துடக்கூடாதுன்னு தான் நான் இங்கே வந்தேன். கார்த்திக் செஞ்ச தப்புக்கு பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க? ரித்திகா பெருந்தன்மையாக வெளியில் சொன்னாலும் பாட்டி சொன்னதில் திருப்தி அடையாதது அவளுடைய கண்களில் தெரிந்தது. அதை புரிந்து கொண்ட பாட்டி கார்த்திக்கின் பக்கம் கோபமாக திரும்பி, உன்னை நினைச்ச எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. நான் உன்னை ரொம்ப நம்பிட்டேன். நீ இப்படி பண்ணியிருக்கவே கூடாது. இப்போதைக்கு நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ் எதுலேயுமே நீ தலையிடக்கூடாது. இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது பண்ண அப்புறம் நீ பெரிய பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.